மறுமையை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறையவே பேசியிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு முக்கியமான என்பதை காட்டுவதற்காக வேண்டி குர்ஆனில் நிறைய இடங்கள் அல்லாஹ் தஆலா இம்மையையும் மறுமையையும் அல்லாஹ் தொடர்படுத்தி பேசி காட்டுகிறான். திருமறை குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு 3ஆம் அத்தியாயம் சூரா ஆல இம்ரான் 14வது வசனத்தில் அல்லாஹ் இப்படி சொல்லி காட்டுகிறான். زين للناس حب الشهوات من النساء والبنين والقناطير المقنطرة من الذهب والفضة والخيل المسومة والأنعام والحرث ذلك متاع الحياة الدنيا والله عنده حسن المآب. அல்லாஹ் எப்படி சொல்றான்னு பாருங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தை பத்தி அல்லாஹ் எப்படி சொல்றான்னு கேட்டால், பெண்கள், ஆண் மக்கள், அதே மாதிரி திரட்டப்பட்ட தங்கம் வெள்ளி குவியல்கள், அழகிய குதிரைகள், கால்நடைகள், விளைநிலங்கள், அதே போல ஆகியன மனம் கவர்வற்றை நேசிப்பதற்கு மனிதர்களுக்கு நாங்கள் கவர்ச்சியாக்கி தந்திருக்கிறோம். இவை இவ்வுலக வாழ்க்கையுடைய வசதி வாய்ப்புகளாகவும் அல்லாஹ்விடத்தில் அழகிய புகலிடம் இருப்பதாக திருமறை குர்ஆன் எங்களுக்கு சொல்லி காட்டுது. அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் எப்படி சொல்றாரு பாருங்க. இந்த உலகம் என்கிற என்ன ஒரு வித்தியாசமான இந்த உலகம், இது நிரந்தரமானது அல்ல. அல்லாஹ் எங்களை இந்த உலகத்தை மாயப்படுத்தி அல்லாஹ் காட்டியிருக்கிறான். பெண்கள் அழகாக காட்டுகிறான், ஆண் குழந்தைகளை பெற்றுக்கொள்ள அல்லாஹ் அழகாக காட்டுகிறான், தங்கவள்ளி குவியல்களை சேமித்துக் அல்லாஹ் அழகாக காட்டி தருகிறான், அதே போல அழகிய குதிரைகளை வைப்பது அல்லாஹ் அழகாக காட்டி வைத்திருக்கிறான். இந்த உலகம் ஒட்டுமொத்தமாக எங்களுக்கு அழகான காட்சி பொருளாக காட்டியிருப்பதை அல்லாஹ் சொல்லிவிட்டு கடைசியா அல்லாஹ் சொல்கிறான், வல்லாஹு இந்தஹு ஹுஸ்னுல் மஆப். என்ன சொல்கிறான்? அல்லாஹ்விடத்தில் அழகான புகலிடம் இருப்பதாக அல்லாஹ் சொல்கிறான். இவளெல்லாம் அல்லாஹ் அழகா சொல்லிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான்? இதை விட சிறந்த எங்க இருக்குது? அல்லாஹ் இருக்குது அப்படி என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமை எங்களோடு தொடர்பு சொல்லி நாங்கள் பார்க்கிறோம்.